Thazhayaam Poomudichu தடம் பார்த்து நடை நடந்து வாழையில போல வந்த பொன்னம்மா, என் வாசலுக்கு வாங்கி வந்த என்னம்மா என்னம்மா. Thazhayaam Poomudichu தடம் பார்த்து நடை நடந்து வாழையில போல வந்த பொன்னம்மா, என் வாசலுக்கு வாங்கி வந்த என்னம்மா. தாழை போல் சிரிப்பு இருக்கு, பக்குவமாய் குணம் இருக்கு, ஆனழகு சேர்ந்திருக்கும் கண்ணையா, இந்த ஏழைகள் என்ன வேண்டும் சொல்லையா. தாழை போல் சிரிப்பு இருக்கு, பக்குவமாய் குணம் இருக்கு, ஆனழகம் சேர்ந்திருக்கும் கண்ணையா, இந்த ஏழைகளுக்கு என்ன வேண்டும் சொல்லையா. தன்னான தான தன தன்னான தான தன ஓ, தாயாக சீதனமும் தம்பிமார் பெரும்பொருளும் ஓ, தாயாக சீதனமும் தம்பிமார் பெரும்பொருளும் மாமியார் வீடு வந்தால் போதுமே, மானாதி மானங்களே காக்குமே, மானாதி மானங்களே காக்குமே. Thazhayaam Poomudichu தடம் பார்த்து நடை நடந்து வாழையில போல வந்த பொன்னம்மா, என் வாசலுக்கு வாங்கி வந்த என்னம்மா. மானமே ஆடுதையா மரியாதை சொன்னதையா, மானமே ஆடுதையா மரியாதை சொன்னதையா, ஞானமா துணை இருந்தால் போதுமே, இந்த நாட்டு மக்கள் குல பெருமே தோன்றுமே, நாட்டு மக்கள் குல பெருமே தோன்றுமே. தாழை போல் சிரிப்பு இருக்கு, பக்குவமாய் குணம் இருக்கு, ஆனழகம் சேர்ந்து இருக்கும் கண்ணையா, இந்த ஏழைக்கு என்ன வேண்டும் சொல்லையா. அங்கம் குறைந்தவனை அங்கம் குறைந்தவனே ஓ, அங்கம் குறைந்தவனே அழகெல்லான் மகனே, மங்கையா நினைப்பதொன்றோர் பொன்னம்மா, வீட்டில் மனம் பேசி முடிப்பதென்றோர் பொன்னம்மா, மனம் பேசி முடிப்பதென்றோர் பொன்னம்மா. மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை, மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை, கண்ண கண்ணிலே கலகம் என்று சொல்லையா, இந்த ஏழைகளுக்கு என்ன வேண்டும் சொல்லையா. தாழை போல் சிரிப்பு இருக்கு, பக்குவமாய் குணம் இருக்கு, ஆனழகம் சேர்ந்திருக்கும் கண்ணையா, இந்த ஏழைகளுக்கு என்ன வேண்டும் சொல்லையா. Thazhayaam Poomudichu தடம் பார்த்து நடை நடந்து வாழையில போல வந்த பொன்னம்மா, என் வாசலுக்கு வாங்கி வந்த என்னம்மா.